ஒரு நாள் ரொம்ப மனக்குழப்பத்துல சிவன் கோவிலுக்கு போனேன். நமக்கு மனசு சரியில்லைனாலோ கஷ்டமா இருந்தாலோ கோவிலுக்கு தானே போவோம். அங்க ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தாரு. அவர்கிட்ட போய் பேசினேன். ஐயா, நான் பண்றது சரியான்னு எனக்கு தெரியல, மனசு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு கேட்டேன். அவரு என்னோட ஒரு கையை பிடிச்சி இது என்னன்னு கேட்டாரு. ரைட் ஹேண்டுன்னு சொன்னேன். இன்னொரு கையை பிடிச்சி இது என்னன்னு கேட்டாரு. லெஃப்ட் ஹேண்டுன்னு சொன்னேன். ஆனா உன்னோட லெஃப்ட் தான் எனக்கு ரைட்டு, உன்னோட ரைட்டு தான் எனக்கு லெஃப்ட்னு சொன்னாரு. அப்போ உனக்கு சரின்னு இருக்கிறது எனக்கு தப்பா இருக்கலாம், உனக்கு தப்பா இருக்கிறது எனக்கு சரியா இருக்கலாம்னு சொன்னாரு. நீ சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு உனக்கு சரின்னு படுறத பண்ணு. யார் என்ன சொன்னாலும் கவலை வேண்டாம். மத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை வேற, உன்னோட வாழ்க்கை வேற. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு நேர்மையான வழியில போங்க, நல்லதே நடக்கும். சிவாய் நமக.